வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய காதல் எப்படிப்பட்ட காதலாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்ச நாள் சூழ்நிலை காரணமாக நம்ம வீடியோ பதிவுகள் செய்யாமல் விட்டுட்டோம். இனி நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வீடியோ பதிவுகள் செஞ்சுட்டு வருவோம். காதல் காதல் காதல், காதல் இல்லையே சாதல் சாதல் சாதல். ஏன் இன்னைக்கு இந்த பதிவை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலன்டைன்ஸ் டே பக்கத்தில் வந்துருச்சு. அப்போ உங்களுடைய காதல் எப்படிப்பட்ட காதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லைங்களா? அதற்காகத்தான் இந்த வீடியோ. இப்போ காதல் ஒருத்தருக்கு எப்போது ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதியோட தசாவோ புக்தியோ அந்தரமோ நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு காதல் அப்படிங்கிறது ஏற்படும். ஒருவருக்கு காதல் திருமணமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமா அல்லது காதலித்து பெற்றோர்கள் சம்மதத்தோடு நிச்சயிக்கப்பட்ட திருமணமா அப்படிங்கிறத அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 2 மற்றும் 5 மற்றும் 7 11ஆம் அதிபதிகளுடைய தொடர்பு மற்றும் காதலை கொடுக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், கேது, இவங்களுடைய தொடர்பு, இது எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னாலே ஒருத்தருக்கு திருமணம் எப்படி திருமணம் அமையும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லிடலாம். உங்கள் ஜாதகத்தில் காதல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன், கேது 4ஆம் இடத்திற்கு தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா படிக்கும் காலங்கள்லேயே காதல் ஏற்படுறது அப்படிங்கிறது அமையும். அடுத்தது 9வது இடத்தோட தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு நடுத்தர வயதில் மத்தியம வயதில் காதல் அமையும் அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு காதல் அமையும் அல்லது உடன் வேலை செய்பவர்களோடு காதல் ஏற்படும். இப்போ உங்களுடைய 5ஆம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் நின்னா உங்களுடைய காதல் எப்படிப்பட்ட காதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் 5ஆம் இடத்திற்கு சூரியன் தொடர்பு கொண்டால், சூரியன் அப்படிங்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா மனக்கோட்டை, கனவு, கற்பனை இது எல்லாத்துக்குமே காரகம் வகிக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த ஜாதகருக்கு காதலை பற்றின மனக்கோட்டை அப்படிங்கிறத கட்டிக்கிட்டே இருப்பார். அதே போல் காதலை பற்றி கனவு கற்பனைகளை அதிகமாக வளர்த்துக்குவார். அதே போல் சூரியன் பார்த்தீங்கன்னா கௌரவம், அந்தஸ்து இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகர் காதலிக்கும் போது கௌரவம், அந்தஸ்து இது எல்லாத்தையுமே பார்ப்பாரு. தனக்கு சமமான கௌரவம், அந்தஸ்து உள்ள ஒரு நபர் மேலதான் இந்த ஜாதகர் காதல் அப்படிங்கிறத வளர்த்துக்குவார்.
உங்களுடைய ஜனன ஜாதகத்துக்கு ஐந்தாவது இடத்திற்கு சந்திரன் தொடர்பு கொண்டால், சந்திரன் அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா மனம் மற்றும் உடலுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த ஜாதகருடைய மன உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபரோட அன்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அவங்க மேலே காதல் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுடைய ஜனன ஜாதகத்துக்கு ஐந்தாவது இடத்திற்கு செவ்வாயுடைய தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைரியம், வேகம், விவேகம் இது எல்லாத்துக்குமே காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம். ஐந்தாவது இடத்துல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா காதலிக்கும் போது தைரியம் அதிகமாக வரும். அதாவது முரட்டுத்தனமாக காதல் பண்ணுறது, எதுக்குமே பயப்படாமல் காதல் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு காதல் வந்து வரும். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் சுப கிரகத்தோடு தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னா அந்த காதல் வந்து நல்ல ஒரு மனிதரோட நல்ல ஒரு தரமான காதலாக இருக்கும். அசுப கிரகத்தோடு தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா அந்த காதல் வந்து ஒரு முறையற்ற காதலாக மாறிடும். ஒரு தகுதி இல்லாத தரம் இல்லாத நபரோட காதல் ஏற்படும். என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முரட்டுத்தனமான தைரியத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய். உங்களுடைய ஜனன ஜாதகத்துக்கு ஐந்தாவது இடத்திற்கு புதன் தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனம் மற்றும் நுண்ணறிவுக்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகம். அந்த ஜாதகருக்கு காதல் வரக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய மதியை இழந்துட்டு நிற்பார். அதே போல் எவ்வளவு வயசாக இருந்தாலும் சரி அந்த ஜாதகருக்கு புதனுடைய தசா புக்தி அந்தரம் வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து அவர் காதல் வயப்படுவார். எவ்வளவு வயசாக இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஜாதகருக்கு காதல் அப்படிங்கிறது வரும். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜாதகர் காதல் வயப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாவார். அதாவது காதல் அவஸ்தையால் அவர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாவார். ஐந்தாவது இடத்தில் குரு தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா குரு அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இது எல்லாத்துக்கும் காரகம் வைக்கக்கூடிய கிரகம். இவங்களுக்கு வரக்கூடிய காதல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கௌரவமான அந்தஸ்து மிக்க மதிப்பு மரியாதை நிறைந்த ஒரு நபர் மேலே தான் இவங்களுக்கு வந்து காதல் அப்படிங்கிறது வரும். ஆனால் தன்னுடைய பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் இவங்களை நினச்சி, இவங்களுடைய கௌரவத்தை நினச்சி இவங்களுடைய காதலை வந்து வெளியில் சொல்லவே மாட்டாங்க. தன்னுடைய ஆள் மனசுக்குள்ளாரையே போட்டு அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பெற்றோர்களுக்கு எப்படியாச்சும் இவங்களுடைய காதல் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெற்றோர்கள் இவங்களுடைய காதலை அங்கீகரித்து அவங்களே வந்து திருமணம் அப்படிங்கிறத செய்து வைப்பாங்க. காதலுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய காதல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாவது இடத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய காதல். உங்களுடைய ஜனன ஜாதகத்திற்கு ஐந்தாவது இடத்தில் சுக்கிரன் இருந்தால், சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகு, ஆடம்பரம், காமம் இவை எல்லாத்துக்குமே காரகம் வைக்கக்கூடிய கிரகம். அப்போ எந்த வயசாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய தசாவோ புக்தியோ அந்தரமோ வரக்கூடிய காலகட்டத்தில் காதல் அப்படிங்கிறது வரும்.
ஆனால் அந்த காதலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்பு அப்படிங்கிறது இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா அழகு, ஆடம்பரம் இது எல்லாத்தையுமே பார்த்து வரக்கூடிய காதலாக இருக்கும். சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா போக்சோ சட்டத்தில் ஜெயிலுக்குள்ளார போய் தண்டனை அனுபவிக்கக்கூடிய சிறுவர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் அதில் வரக்கூடிய காதல் தான் இதுக்கெல்லாம் காரணமே. அடுத்தது பெண்கள் கிட்ட தவறாக நடந்து தண்டனையை அனுபவிக்கிறது, சுக்கிரன் ராகு தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னா சொல்லவே வேணாம். இந்த மாதிரியான காதல் அப்படிங்கிறது 5ல சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பான காதலாக இருக்காது. இந்த காதலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அன்பு அப்படிங்கிறது இருக்காது, காமம் மட்டும்தான் இருக்கும். இந்த காதல் பெரும்பாலும் திருமணத்தில் போய் முடியாது. அப்படியே திருமணத்தில் போய் முடிஞ்சிச்சு அப்படின்னாலும் அந்த திருமணம் தோல்வியில தான் முடியும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் 5வது இடத்தில் சனி பகவான் தொடர்பு கொண்டால், சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துன்பம், துயரம் இது எல்லாத்தையுமே காரகம் வகிக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய தசாபுக்தி அந்தரம் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் கூட வேலை பார்க்கக்கூடியவர்கள் மேலே காதல், அதாவது தன்னுடைய துன்பம் துயரம் இது எல்லாமே கேட்டு யார் வந்து அவங்க மேலே ஒரு அனுதாபம் கொள்கிறாங்களோ அவங்க மேலே ஒரு காதல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இவங்களுக்கு வந்து காதல் அப்படிங்கிறது வரும். அதே போல் சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயசு வித்தியாசம் இல்லாமல், இப்போ அந்த முதல் மரியாதை படத்தில் வந்து ராதாவும் சிவாஜி கணேசனும் சாரும் லவ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வயது வித்தியாசம் இல்லாத காதலாக தானே இருக்கும். அந்த மாதிரி இந்த 5வது இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடிய காதல் அப்படிப்பட்ட காதலாக தான் இருக்கும். வயசு வித்தியாசம் இருக்காது. அதே போல் இவங்க காதல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நிறைவேறாத காதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு துரோகம், ஏமாற்றம் இதனால் வந்து பார்த்திங்கன்னா தற்கொலை முடிவுக்கு போகிறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் உண்டாகும். 5வது இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதிரியான காதலை கொடுப்பாரு. உங்களுடைய ஜனன ஜாதகத்திற்கு ராகு பகவான் 5வது இடத்திற்கு தொடர்பு பெற்றால், ராகு பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேற்று மொழி, மதம் இது எல்லாத்துக்கும் காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறையான காதலாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முறையற்ற காதலாக தான் இந்த காதல் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தவறான நபரை காதலிக்கிறது, அதே போல் திருமணம் ஆன நபரை காதலிக்கிறது. அவங்களுக்கு தெரியும் ஏற்கனவே திருமணம் ஆகிடுச்சு, குடும்பம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். தெரிஞ்சாலும் அவங்க மேலே ஏற்படக்கூடிய காதல் அதான் முறையற்ற காதல். இந்த மாதிரி ஒரு காதல் வந்து ஏற்படும். ஆண்களாக இருந்தாலும் அதே மாதிரி தான், தனக்கு திருமணம் ஆகிருச்சு, குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சாலுமே ஒரு காதலை வந்து ஏற்படுத்திக்குவாங்க. அப்போ இந்த காதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறையற்ற காதலாக தான் இருக்கும். தேவையில்லாத மனச்சுமையை ஏற்றிக்கக்கூடிய காதலாக இந்த காதல் வந்து இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காதலாக தான் இது இருக்கும். மற்றவங்க பார்த்து முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த 5இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் கொடுக்கக்கூடிய காதல் அப்படிங்கிறது இருக்கும்.
உங்களுடைய ஜனன ஜாதகத்திற்கு ஐந்தாவது இடத்திற்கு கேது தொடர்பு பெற்றால், கேது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞானத்திற்கும் பக்திக்கும் வேற்று மொழிக்கும் காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம். அப்போ வந்து எந்த மாதிரியான காதலாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு மதம் மாறிய காதலாக தான் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கேது அப்படிங்கிற கிரகம் காதலையும் கொடுக்கும், சட்டத்துக்கும் காரகம் வைக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த கேதுவுடைய தசா புக்தி அந்தரம் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் காதலையும் கொடுத்து சட்ட நெருக்கடியும் கண்டிப்பாக இந்த காதல் வந்து கொடுத்துரும். ஐந்தாவது இடத்துல கேது இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய காதல் சட்ட நெருக்கடியை சந்திக்கும். என்ன நண்பர்களே, உங்களுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது எந்த கிரகத்துடைய தொடர்பில் உங்களுக்கு காதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காதலை உங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் எனக்கு இது வரைக்கும் காதல் இல்லை, ஏற்பட்டதில்லை அப்படின்னு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அவர்களுடைய காதல் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்து வரும் வீடியோவிலையும் நம்ம காதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி.